பாருங்கள் சப்போட்டாவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக காய் கிடக்கு பாருங்கள். ஃபுல்லாக இது எல்லாமே நம்ம சப்போட்டா மரம்தான். பாருங்கள், நல்ல வெயிலில் வந்திருக்கோம். பாருங்க, வெயில்ன்றதுனால பயங்கரமாக கிளார் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, கொத்து கொத்தா எல்லாம் நல்லா தோப்பே நல்லா உழுது நீட்டாக வச்சுருக்காங்க. பாருங்க நெல்லிக்காய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் மாங்காயை. எவ்வளோ மாங்காய் பாருங்கள், கொத்து கொத்தா கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ மாங்காய் செம்மையாக இருக்குது பாருங்கள். பாருங்க, இங்கே பாருங்க, காய் ஃபுல்லாக காய் தான், எல்லாமே கொலைக்குள்ளார கிடக்கு பாருங்க. இங்கே பாருங்க, நம்ம ஃபஸ்ட் டைம் பார்த்தப்போ இங்கே பாருங்கள், நம்ம ஃபஸ்ட் டைம் வந்தப்போ ரொம்ப குட்டி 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 பிஞ்சாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், எல்லாம் கொஞ்சம் பெருசாகிடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஃபுல்லாக மாங்காய் தான் கீழே இருந்து. பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது, ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஃபுல்லாக மாங்காய் தான் மேலே வரைக்கும் கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே காசா காசா லட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த காய் தான், அந்த காய் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல்லாக நம்மளோட காசா காய். இன்னும் பெருசாக வரும், வந்து அப்படியே எல்லோ கலரில் பழம் பழுக்கும் பாருங்கள். அப்படியே மரத்தில் இருக்கையிலேயே பறித்து சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றது நிறையா கெமிக்கல்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இது நாமளே பழுக்க வச்சு மேக்ஸிமம் மரத்துலேயே பழுக்க விட்டு எடுக்கிறப்ப இன்னும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்மளோட சேனலை மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.